சங்கிகள் மத்தியில் ஒரு உரையாடல் போய்கிட்டு இருக்கு. சங்கிகள் மத்தியில் உரையாடலாம் என்னத்தை பேச போகிறாங்க? ஒன்று மதவாத கருத்து, இல்லைனா திமுக எதிர்ப்பு, இல்லைன்னா Kalaignar எதிர்ப்பு. பெரியாருக்கெலாம் 100 அடி சிலை வைப்பாங்க, அண்ணாவுக்கு வைக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அண்ணாவுக்கு வந்து கலைஞரை பிடிக்காது, அதனால் கொஞ்சம் தூரமாக வச்சுருந்தாரு. அதுக்கு சில காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. Anna வந்து 1947 வந்து ஒரு பூங்காவில் வந்து பேசுகிறாராம் 5 தம்பிகள் மத்தியில். அந்த 5 தம்பிகளில் Kalaignar கிடையாது. காரணம் என்னென்னா, Kalaignar யார்கிட்ட இருந்தார், அந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியுமா, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுங்க. ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொன்னோன்னா நான் வேறு பயந்தான். ஆஹா, ஆர்எஸ்எஸ்காரங்க கூட இருந்திருப்பாரா, இல்லை சீமான் பாட்டனார் இருக்கார் மூதறிஞர் ராஜாஜி குலக்கல்வியின் தலைவர், அவர் கூட இருந்திருப்பாரோன்னு நினச்சி நான் வேறு பயந்தான். Periyar கூட இருந்திருக்காரு. அது அவ்வளோ பெரிய குற்றம் கிடையாது. Periyar கூட இருந்தது. Periyar கூட இருந்துக்கிட்டு பல கட்டுரைகளை எழுதினாராம். அதாவது அண்ணாவுக்கு எதிராக Kalaignar வந்து எழுதினாராம். அதை நினச்சி இவர் ரொம்ப கவலைப்படுறாரு. அதெல்லாம் Anna வந்து கடைசி காலம் வரையும் மறக்கல, அதனால தான் அவர் கூடயே சேர்த்துக்கல. அதாவது அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் இடையில ஒரு முரண்பாடு இருந்துச்சான், அதுதான் அவங்க சொல்ல வராங்க. முரண்பாடு யாருக்கும் இல்லாமல் இல்லை இங்கே. நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எல்லாம் கரெக்டு தான். ஆனால் ஜெயிச்ச பிறகு யாரை வந்து பார்த்தாரு Anna? ஆர்எஸ்எஸ் பீஸான ராஜாஜியை வந்து பார்த்தாரா? கூட்டணியில் இருந்தாலும் ஆதரவு தெரிவித்தாலும் அவர் வந்து பார்த்தாரா? இல்லையே. நீங்கள் சொல்கிற நேரடி எதிரியான பெரியாரை தான் வந்து பார்த்தாரு Anna. என்னன்னா, அதாவது திமுகவில் பிரச்சனையை உண்டாக்குறாங்களா இவங்க, அண்ணாவை கொண்டாட மாட்டாங்கன்னு. ரொம்ப வருத்தமாக இருந்தால் கொஞ்ச நாளைக்கு அண்ணாவை பற்றி நீங்கள் பேசுங்க, அவர் பேசின மாநில உரிமையெல்லாம் பற்றி பேசுங்க, மொழி உரிமையை பற்றி பேசியிருக்காருல்ல, அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் பேசுங்களா? பேசவா போகிறீங்க? அப்புறம் ஏன் உங்களுக்கு அக்கறை ரொம்ப? அண்ணாவுக்கு செலவைக்கல ரொம்ப அக்கறை. பெரியாரை தான் கொண்டாடுறாங்க, ஒன்றும் ஆர்எஸ்எஸ் பீஸ் எதையும் எடுத்து வச்சுட்டு கொண்டாடல அவங்க, அடுத்த தலைவர் எடுத்து கொண்டாடல உங்களை மாதிரி. அப்புறம் வந்து Kalaignar வந்து ஜெயிக்கிற குதிரை எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு, அதெல்லாம் மாறி ஒடியாந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது Periyar வந்து தேர்தலில் நிற்க போகிறான், நான் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படி சொன்னாரா? கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி அவர் இல்லை இல்லை நான் பெரிய அளவு கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு Kalaignar இருந்து கூட இருந்துட்டு, ஆக கடைசியில் ஜெயிக்காது போல், இவர் ஜெயிக்க மாட்டார் போல், முதலமைச்சர் ஆக மாட்டார் போல், நமக்கு எதுவும் பதவி கிடைக்காது போல், அதனால் நம்ம Anna கூட ஓடிடும் அப்படி Kalaignar ஓடின மாதிரி இவரும் கட்டமைக்கிறானுவோம். ஏண்டா அவர் தான் கட்சி ஆரம்பிக்கணும்னு தெளிவாக இருந்துட்டார் ஏக்க அரசியலில். என்னடா பித்தலாட்டம் பேசுகிறீங்க நீங்கள்?